மீனராசிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து கண்ணிராசியிலையும் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசியில வக்ரஹதியிலையும் ராகுபகவான் ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோ சொல்ல போல மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய பலன்கள் இருப்பாளருக்கும் ஆவணி மாதத்துல நிறைய நல்ல விஷயங்கள் சாதகமான விஷயங்கள் நடக்க போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விதமான சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி மேஷராசிக்கு பெருசா குரு பகவான் சந்தோஷங்களை ஏற்படுத்த மாட்டார் அவர் உங்களுக்கு விரையாதிபதி குரு தனஸ்தானத்துல இருந்தாலும் செவ்வாயோட இணைந்து குருமங்கல யோகத்தோடு இருந்தாலும் ஒரு சில மைனஸ் இந்த ஆடி மாதத்துல ஏற்பட்டு ஒரு சில எதிர்பாராத பொருள் இழப்புகள் ஏற்பட்டு இருக்கலாம் மனசுல ஒரு நிம்மதி இல்லாத சூழல் முக்கியமான சில விஷயங்களை செய்யல தடங்கல்கள் அதே மாதிரி சில தேவையில்லாத நபர்களால வீட்டில் குழப்பம் ஏற்பட்டு இருக்கும் என்னதான் ஆகா ஓகோன்னு சொன்னாலும் பணப்பிரச்சனை சற்று அதிகரிச்சே இருந்திருக்கும் ஒரு சில நேரங்கள்ல நிதானத்தை இழந்திருக்கும் காரணம் முதல் விஷயம் என்னென்னா உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கிரகங்கள் சாதகமாக இருக்கோ அந்த அளவுக்கு கிரகங்கள் சற்று நெகட்டிவிட்டி கொடுக்குது முப்பது சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதம் அளவுக்கு கெடுபலன்களையும் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்குது உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பார்க்கணும் அந்த தசாபுத்திக்கு இந்த ஆடி மாதமும் சற்று மாற்றத்தை கொடுக்கும் ஆனால் ஆவணி மாதத்தில் ஒரு விஷயம் தைரியமா சொல்லலாம் என்னன்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுக்கு பலமாகுது இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமானாலே மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் முதல் விஷயம் என்னன்னா உங்க குடும்ப ஸ்தானாதிபதி உங்க கலத்திர ஸ்தானாதிபதி போய் யோகம்ங்கிறது ஒவ்வொரு அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் விரிசல்கள் பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட அதுல ஒரு ஏமாற்றம் வந்திருக்கலாம் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம் பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம் அதாவது காதல் செய்யலாமா வேண்டாமா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க லைப் கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி பல குழப்பங்கள் கண்டிப்பா மனசுல ஏற்பட்டு இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் ஒரு தெளிவை உங்களுக்கு புதன் ஏற்படுத்துறார் இந்த மதத்துல உங்க முயற்சி ஸ்தான அதிபதி உங்க ருணரோக சதுருஸ்தானம் ஆறாமட சதிபதி யாருன்னா புதன் தான் இந்த புதன் இணைந்து சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்ட உங்க உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும் உடன் பிறந்தவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி அதிலிருந்து ஒரு நிம்மதி தெளிவு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஏற்படுத்துவார் அடுத்து முக்கியமான விஷயம் தனஸ்தானத்துல இருந்த செவ்வாய் அதாவது உங்க அஷ்டமாதிபதி தனஸ்தானத்துல இருந்தார் இவர் நம்ம ஒரு வார்த்தை சொல்றது தான் வீட்டில் பிரச்சனைங்கிற மாதிரியும் இதுல இதிலிருந்து இந்த காலகட்டத்தில் சற்று நிம்மதி விடுதலை கிடைக்கும் அஷ்டமாதிபதி செவ்வாய் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில இருந்து பயிற்சியாகி முயற்சி ஸ்தானத்துக்கு போனதுமே குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் உங்க வாக்கு சார்ந்த பேச்சு சார்ந்த விஷயங்களால இருந்த பிரச்சனைகள் அதே மாதிரி சார்ந்த விஷயங்களில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முடிவு தீர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் கடந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு நம்ம பெயர் புகழ் இதுக்கு ஒரு இழுக்கு ஏற்பட்டிருக்கும் நம்ம பெயரை ரொம்ப அசிங்கப்படுத்தியிருப்பாங்க அவமானப்படுத்தி இருப்பாங்க இவ்வளவு நாளா நம்ம சேமிச்சு வச்ச சில நல்ல விஷயங்கள் நமக்கு கெடுதலை உண்டாக்கி இருக்கும் நமக்கு ரிவர்ஸில் திரும்பி இருக்கும் இந்த கெடுதலை உண்டாக்குதுங்கிறத விட நமக்கு மனசில் வாழ்க்கையில் ஒரு ரணம் உண்டாயிடுச்சுன்னே சொல்லலாம் இதிலிருந்து இந்த காலகட்டத்தில் விடுதலை கிடைக்கும் ஆவணி மாதம் உங்களுக்கு நன்மையும் அறிவும் சார்ந்த விஷயத்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார் அதே நேரத்தில் உட்கார்ந்து யோசித்து ஒரு விஷயத்தை செஞ்சிங்கன்னா ஆவணி மாதம் அமர்க்கலமான மாதமாக ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் இருக்கும் நீங்கள் இந்த மாதத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் விநாயக பெருமான எந்த அளவுக்கு வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்ல நடக்கும் ஏன்னா விநாயகர் போல பெஸ்ட் கடவுள் உங்களுக்கு கிடையாது மேஷத்துல பரணி நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் சுக்கரனுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் கேது திசையில பிறந்திருப்பீங்க சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் சூரிய தசால பிறந்திருப்பீங்க இவங்க மூன்று பேருமே உங்க சுய நட்சத்திர கிரகங்களுடைய தசால பிறந்திருந்தாலுமே மற்ற எல்லாரும் அனுபவிக்க கூடிய சனி தசாவும் ராகுதசாவும் உங்களுக்கு பெருசாக வராது இதில் தானா கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மோஸ்ட்லி ராகுதசாவுக்கு போகலாமே தவிர மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு தசாவோ ராகுதசாவோ தசாவோ பெருசாக வராது அதே மாதிரி அஸ்வினி பரணி எப்படியும் தசா இல்லாம வாழவே முடியாது அவ்வளவு பலம் பொருந்திய இந்த மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தடுமாற்றம் ஏன் வருதுன்னு பாத்தீங்கன்னா உங்க தசா புத்திங்கிறத தாண்டி லக்னம் என்னன்னு பாருங்க நீங்க என்ன லக்னம்ங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க உங்களுக்கு நீங்க மீன லக்னமா இருந்தா பனிரெண்டு தனுசு லக்னமா இருந்தா ஒன்பது துலாம் லக்னமா இருந்தா ஏழு கடக லக்னம்னா நாலு இந்த கவுண்டை வச்சுக்கிட்டு இந்த கவுண்டுக்கு தகுந்த மாதிரி விநாயகர் வழிபாடு செய்யுங்க இப்போ உங்களுக்கு தொழில ஒரு போட்டி ஒரு பிரச்சனை இந்த மாசம் அப்படின்னா ஒரு மூன்று நீங்க மிதுன லக்னமா இருந்தா மூன்று சிதறு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க சுற்று எப்போதுமே சுற்றுங்க விநாயகர் விநாயகர் ரொம்ப பெஸ்ட்னா கற்பக விநாயகர் ரொம்பவே பெஸ்ட் முடிஞ்சா இந்த மாதம் ஒரு நாள் பிள்ளையார் பட்டி கற்பக விநாயகரை போய் பார்த்துட்டு வரது உங்களுக்கு ரொம்பவே நல்லது ஏன்னா சனி பகவான் உங்க லாபஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கார் பணம் இவ்வளோ நாளா வந்து திடீர்னு செலவாகும் சுப விரயங்கள் திடீர்னு அதிகரிக்கும் உங்க குழந்தை திடீர்னு ஹெவியா உங்களுக்கு செலவு வைக்கலாம் இல்ல கல்விக்கு கூட பெருசா ஏதாவது காலேஜ் காட்டி அங்கதான் படிப்பேன்னு சொல்லலாம் ஒரு டாக்டருக்கு கூட படிக்கிறேன்னு சொல்லலாம் இல்ல வெளிநாட்டுல தங்கி படிக்கிற மாதிரி வரலாம் வரலாம் தங்கி படிக்கிற மாதிரி அதுக்காக நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி சூழல் வரலாம் கஷ்டப்பட்டு உடல் உழைப்பு இருந்துமே நிறைய நம்ம கஷ்டப்பட்டுமே உங்க கணவனோ மனைவியோ உங்களை புரிஞ்சிக்காம செயல்படுவாங்க அப்பா அம்மா நம்மள புரிஞ்சிக்க மாட்டாங்க காதல்ங்கிறது உண்மையாவே அன்புக்கா இல்ல பணத்துக்காங்கிற விஷயம் கேள்விக்குறியா இருக்கும் மாதிரி பல சிக்கல்களை நீங்க சந்திச்சாலும் அந்த சிக்கலில் இருந்து விடுபடுறதுக்கு ஒரே வாய்ப்பு இந்த கற்பக விநாயகர் தான் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை இந்த மாதத்துல ஒரு நாள் போயிட்டு வணங்கி பாருங்க இல்ல அவர் ஃபோட்டோவையாவது வீட்டில் வச்சு வணங்குங்க தாராளமா இந்த மாதம் உங்களுக்கு பல துன்பங்களிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் நிச்சயமா உங்க பொருளாதாரம் வேலை வாய்ப்புங்கிறது இந்த மாதத்துல நல்லா இருக்கும் இந்த மாதத்துல தொழிலுங்கிறதுல ஒரு உத்வேகம் பிறக்கும் கோர்ட்டு கேஸ் வம்பு தும்பு வழக்குகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் திருமணம் காதுகுப்பு கிரக பிரவேசம் வளைகாப்பு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க அதிகமா சுப நிகழ்ச்சிகள் நீங்க போயிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கும் நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு கடைசியா பணம் கருந்தா உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும் இந்த மாதம் ஒவ்வொரு ஆவண ஞாயிற்றுக்கிழமை தினங்களையும் சூரிய பகவான் வழிபாடு செஞ்சு பாருங்க பண பிரச்சனை கண்டிப்பா மேஷராசி அன்பர்களுக்கு தீரும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்